Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வச்சு கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலேயே கலந்து கொடுங்க. லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே லைட்டாக தண்ணி தெளித்து, தண்ணி ஊற்றிடக்கூடாது, லைட்டாக தெளித்து மூடி வச்சுருங்க. சிம்லையே அடு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, நல்லா வேகட்டும். ஒரு மூணு நிமிஷம் வெந்துச்சுன்னா வெந்துடும். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன பீஸாக ரெண்டு பீஸு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு பெ பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நல்லா ஒரு அஞ்சு ஆறு பல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை நல்லா ஒரு ரெண்டு கை ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே ட்ரையாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம். அரைச்சி எடுத்துட்டு பாருங்கள், உங்களுக்கு மாவு ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பவுட்ரு, பொட்டுக்கடலை நல்லா ஃபைனாக வே வறுக்கெல்லாம் வேண்டாம், வெறும் பச்சை பொட்டுக்கடலையை ஒரு சின்ன ஜாரில் போட்டு கொஞ்சமாக சலிச்சு ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருக்குது, அதனால் நான் சேர்க்கலை. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சின்ன சின்ன சைஸ், ரொம்ப பெருசாக உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா மேலெல்லாம் டக்குன்னு செவந்து வந்துடும், நடுவில் வேகாமலே இருக்கும். அதனால் குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க.
நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட கோலா உருண்டை ரெடி. அதே மாதிரி எண்ணெயில் போட்ட உடனே திருப்பிடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலர் மாறி ஒரு ஆரஞ்சு கலர் வர வரைக்கும் நல்லா வேகட்டும். உடனே திரு திருப்பினீங்கன்னா உடஞ்சி வந்துடும். இது வாழை வாழைக்காய் வச்சும் பண்ணலாம், மட்டன் சிக்கன் நான்வெஜ் வச்சும் பண்ணலாம். வெஜிடேரியன் வந்து வாழைக்காய், வாழைப்பூ, சோயா எல்லாத்துலேயுமே பண்ணலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த போல் லைட்டாக ஆரஞ்சு கலர் வந்தோடனே திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்தோடனே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் இதே போல் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே பொரித்து எடுத்தோன்னா நம்மளோட கோலா உருண்டை ரெடி. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் ஈஸியான ரெசிபி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
இதே போல் எல்லா உருண்டைகளையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் மா நல்லா க ப்ரௌன் கலர் நல்லா வரணும், அப்போ தான் வெந்து வரும். இல்லாட்டி உள்ளுக்குள்ளே வேகாமலே இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி. Thanks for வாட்சிங். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.